வணக்கம், tamilmesai உலகம் மற்றும் ஒரு பதிவு. இந்த பதிவில் நாங்கள் பார்க்க இருக்கிற விஷயம் வந்து உயர்தர வரலாறு மாணவர்களுடைய இலங்கை படம் குறித்தல் பார்க்க போகிறோம். இதில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்த இடங்களை பற்றி பார்க்க போகிறோம். முதலாவது மாதித்த. மாதித்த வந்து மாந்தை துறைமுகம் என்று சொல்லுவோம், மன்னார் துறைமுகத்தில் இருக்குது. ரெண்டாவது கோகர்ண, திருகோணமலை துறைமுகத்தை தான் கோகர்ணன்னு சொல்லுவாங்க. மூன்றாவது பொம்மரிப்பு. பொம்மரிப்பு வந்து புத்தளம் மாவட்டத்துக்குள்ளே இருக்குது. இரண்டு இடங்கள்ல இது குறிச்சா சரி என்று சொல்லியிருந்தாங்க, அதாவது இந்த படத்தில் காட்டியிருக்கிற மாதிரி. நாலாவது அனுராதபுரம். அனுராதபுரம் வந்து தெரியும், மல்வத்து ஓயாவுக்கு அண்மையில் இருக்குது. ஐந்தாவது வந்து களனி கங்கை, கொழும்பு மாவட்டத்துக்குள்ளே இருக்கிற மிக முக்கியமான ஒரு நதி. களனி கங்கை பக்கத்தில் தான் கோட்டை ராச்சியம் இருக்குது. ஆறாவது வந்து மகியங்கனை. மகியங்கனை வந்து மகாவலி கங்கைக்கு அண்மையில் இருக்குது. ஏழாவது வந்து பராக்கிரம சமுத்திரம். பராக்கிரம சமுத்திரம் வந்து பொலனறுவையில் அமைக்கப்பட்டது. எட்டாவது நல்லூர். நல்லூர் வந்து யாழ்ப்பாணத்தினுடைய தலைநகரம். ஒன்பதாவது சீதாவாக்கை, களனி கங்கைக்குள்ளே இருக்குது. பத்தாவது வந்து காலி. காலி வந்து உங்களுக்கு தெரியும், தென் மாகாணத்தில் இருக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு இடம். பதினோராவது மட்டக்களப்பு. பன்னிரெண்டாவது உவா மாகாணம். ஒன்பது மாகாணத்தில் ஒரு மாகாணம் கண்டிப்பாக கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.